ஆர்கானிக் விவசாயம் செய்கிறவங்க நம்ம வந்து ஒரு 8-9 வருஷமாக வந்து ஆர்கானிக் ப்ராடக்ட் வந்து டைரெக்டாக ஃபார்மர்ஸுக்கு கடைங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். நம்ம ப்ராடக்டாக கம்பெனி பேர் ஆர்ச்சிட் பிஜோக்ஸ் இம்பேக்ஸ், சென்னையிலேருந்து இருக்குங்க. ஃபோன் நம்பர் வந்து 8754504345. இப்போ நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து செய்யார் உழவர் உற்பத்தியாளர் சங்கத்தில் இவங்க வந்து 1500 ஃபார்மர்ஸ் வச்சுருக்கிறாங்க. இவங்க கிட்டத்தட்ட 9 வருஷமாக வந்து இவங்க வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெஃபரன்ஸ் வேணும்னா நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். கடல் பாஸ், அதாவது Department of Agriculture FCO approval licence உள்ள ப்ராடக்ட்டு நாங்கள் வந்து விற்றுக்கிட்டு உற்பத்தி பண்ணி விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். கடல் பாசி உரம், ஹூமிக்கு, அப்புறம் அமினோ ஆசிடு, இந்த இதில் தான் வந்து அவங்க சர்டிஃபிகேட்டை கொடுத்துருக்குறாங்க, கவர்மெண்ட் அப்ரூவல். உங்களுக்கு விவசாயிகளுக்கு அதாவது நெல்லுக்கோ இல்லை மற்ற எல்லா A to Z எந்த பயிராக இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் அட்வைஸ் கேட்டுக்கலாம். தேவை இருந்தால் நீங்கள் வாங்கிக்கலாம். நன்றி.